இவ மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி பண்ணிட்டாளே.
மாலாக்கா.
ஐயோ இவளுங்களா? ஆ சொல்லு சீதா.
அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா எப்போ வருவாங்க? நேரம் ஆயிட்டே போகுது. 5 மணிக்கு வருவாங்க சொன்னீங்க, மணி 5:30 ஆயிட்டு, அதான் கேட்டேன்.
ஆ அந்த வள்ளியோட அப்பாவை ஃபோன் பண்ணி கேட்க சொல்றேம்மா எங்க இருக்காங்கன்னு.
அக்கா கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ வெளியில இருந்து எல்லா விஷயத்தையும் இவளுங்க கேட்டிருப்பாளுங்களோ, அதான் கேக்குது அந்த சீதா. சரியான ஊர் கொளுத்திகளாச்சே, எல்லாத்தையும் ஊர் ஃபுல்லா பரப்பி விட்டுவாளுங்களே, என்னத்த சொல்றது? அக்கா பிரச்சனையா? அப்படிலாம் எதுவும் இல்லையாம்மா. சரி நான் போயிட்டு வள்ளி அப்பாவை ஃபோன் பண்ணி கேட்க சொல்றேன்.
பாத்தியா கோதை, அந்த அக்காவை வெளியில் நடந்த பிரச்சனை நமக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டு வாசல்ல நடந்த விஷயம் வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியாமையா போயிடும். எதுவும் நடக்கலன்னு எப்படி போய் சொல்லிட்டு போகுது பாரு இந்த அக்கா.
ஆமாக்கா, ஒண்ணுமே நடக்காத மாதிரி போறாங்க.
இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு சொன்னா நம்ம ஏதாவது ஒரு வழி சொல்லுவோம்ல, அதை விட்டு ஒண்ணுமே நடக்கலையாமே. எத்தனை நாள் தான் மூடி மறைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சித்தக்கா,
என்னடி?
என்ன மூஞ்சி சுருங்கி போயிருக்கு, என்ன ஆச்சு?
இவகிட்ட சொன்னா எதனா கிண்டல் அடிப்பா, உன்னை யார் கேட்க சொன்னதுன்னு கேட்பா. இவகிட்ட எதுவும் சொல்ல வேணாம்.
என்ன சித்தக்கா கேட்கறல்ல, ஏன் மூஞ்சி சுருங்கி போயிருக்குன்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லையே, என் மூஞ்சி ஒன்றும் சுருங்கியும் போகல காஞ்சியும் போகல, என்ன உனக்கு?
போய் சொல்லாதீங்க சித்தக்கா. அந்த மாலாக்கா கிட்ட எதையாச்சும் கேட்டு இருப்பீங்க, வாங்கி கட்டிக்கிட்டீங்களோ என்னமோ, அதான் மூஞ்சி இப்படி சுருங்கி போயிருக்கு.
ஆமா, அப்படியே கேட்டவொன்னு எல்லாத்தையும் நம்ம கிட்ட போய் சொல்லிடுவாங்க பாரு. என் மூஞ்சி சுருங்கி போத்துக்கு அவங்க கிட்ட நான் ஒன்றும் கேட்கவும் இல்லை, அவங்க ஒன்றும் சொல்லவும் இல்லை.
ஏ கோத, நீ சொல்லு, மாலாக்கா கிட்ட இவங்க எதனா கேட்டாங்களா? வெளில நடந்த பிரச்சனையை பத்தி எதனா கேட்டாங்களா என்ன?
ஆமா மினி, சீதாக்கா கேட்டாங்க ஏதாவது பிரச்சனையான்ட்டு. உடனே மாலாக்கா ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
போடிங்க இவள.
அவளையே மிரட்டுறீங்க சித்தக்கா?
ஆ மிரட்டுறாங்க அவளை 4 பேர் ஆளை வச்சு.
நீங்க எதுக்கு அவங்க கிட்ட போய் கேட்டீங்க எதனா பிரச்சனையான்ட்டு? ஏதாவது பிரச்சனையா இருந்தா நம்ம கிட்ட சொல்லணும்னு சொல்ல போறாங்க. தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க சித்தக்கா.
ஆ சரி போடி.
மினி, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்களா வரமாட்டாங்களா? எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நான் வேணா கிளம்பிட்டுமா?
இருக்கோத, வந்தது வந்துட்ட, ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம், வரலன்னா அப்புறம் வேணா கிளம்பிடுவோம்.
சரி மினி.
மாலா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. வள்ளி ரெடி ஆயிட்டால?
ஆ ரெடியாக தாங்க இருக்கா.
சரி, அவகிட்ட போய் சொல்லு, அழுது வடிஞ்சிட்டு வந்து இங்க நிக்க கூடாதுன்னு. சிரிச்ச முகத்தோட காஃபி அவ கையில கொடுத்து அனுப்பு.
ஆ சரிங்க.
வணக்கம், வாங்க வாங்க.
அண்ணே, நான் சொன்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவங்க தான். இவர் தான் மாப்பிள்ளை, அது மாப்பிள்ளையோட அம்மா, அவரு அப்பா.
வணக்கங்க, உட்காருங்க.
எங்கண்ணே யாரையும் காணோம், எங்க மாலா அக்கா?
இதோ உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்கம்மா, நீங்க உட்காருங்க, நான் கூப்பிடுறேன்.
அக்கா எல்லாரும் உட்காருங்க, நான் உள்ள போய் என்ன பண்றாங்க பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி வசந்தி. அப்புறங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பொண்ணு பிஎஸ்சி முடிச்சுட்டா, இப்போ எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் இயர் இப்போதான் சேர்ந்தாங்கன்னு சொல்றீங்க, அதுக்குள்ள என்ன கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க?
அவங்க அம்மாவுக்கு பிஎஸ்சி முடிச்சதும் கல்யாணம் பண்ணதாங்க ஆசை. பொண்ணு தான் எம்எஸ்சி படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதனால சேர்த்தோம். வசந்தி நல்ல இடமா வந்திருக்குன்னு சொல்லவே சரி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கோங்க.
வணக்கங்க.
இவ தான் பொண்ணோட அம்மா.
வணக்கங்க.
மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னு ஏற்கனவே வசந்தி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ வசந்தி எல்லாமே சொன்னாங்க.
அப்போ எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சம்மதமா இருக்கவே தான் வர சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவ பொண்ணு பார்த்துடலாங்களா?
ஆ பாத்துடலாங்க, இதோ கூப்பிடுறேன். மினி, சீதா, கொஞ்சம் வள்ளியை கூட்டிட்டு வாங்கம்மா. இவதாங்க என் பொண்ணு வள்ளி.
வள்ளி கொஞ்சம் முகத்தை சிரிச்சாப்புல வெயி. வள்ளி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்குமா. வணக்கங்க. பொண்ணு ரொம்ப சாஃப்டா வளர்த்துட்டீங்களோ, வணக்கம் சொல்றதுக்கே வாய் வர மாட்டேங்குது. அவன் தாம்மா மாப்பிள்ள, நல்லா பாத்துக்க. ரொம்ப வெக்கப்படாதம்மா, கொஞ்சம் நிமிர்ந்து பையனை பாத்துக்க. அப்புறம் நாளைக்கு மாப்பிள்ளை சரியா பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. ஆமா வள்ளி, இப்பவே நல்லா பாத்துக்க. ம் பாத்துட்டு சீதாக்கு.
வள்ளி ரொம்ப வெக்கப்படுறா, அவளை உள்ள போச்சல் இல்லாமா? இருமா, என் பையன் நல்லா பொண்ணை பார்த்தானேன்னு தெரியல, அதுக்குள்ள உள்ள போச்சிடலாமான்னு கேக்குற. என்னடா ராஜா, பொண்ணை பார்த்துட்டியா?
ம் பாத்துட்டுப்பா.
உனக்கு பிடிச்சிருக்கா?
இப்படி எல்லாரும் முன்னாடி ஓப்பனா கேட்டா அவர் எப்படி சொல்வாரு? அப்புறமா கேளுங்க. அப்படிலாம் இல்லம்மா, அவன் ரொம்ப ஓப்பன் டைப். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு இப்பவே சொல்லிடுவான். என்னடா?
ஆமாம்மா, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா ஓகே.
எங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தாதான் ஓகேவா, இல்ல உனக்கு மட்டும் ஓகேவாடா?
அப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னா ஓகே. அப்படி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இஷ்டம் இல்லை.
பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா? அப்பா அம்மாவுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு சொல்ற பையன். நல்ல பையன் தான். ஆமாம்மா, என் பிள்ளைக்கு எப்பவுமே எங்க ரெண்டு பேரோட விருப்பம் தான் முக்கியம். அவனுக்கு பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கும் பிடிச்சிருந்தாதான் ஓகேன்னு சொல்றான். எங்களுக்கும் சம்மந்தம் தான். சரி, கூடிய சீக்கிரம் நாளை பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்.
சரிம்மா வள்ளி, நீ உள்ள போ.
என்ன மினி, பொண்ணை உள்ள போ உள்ள போன்னு தத்தத்திலே இருக்க?
சும்மா இருங்க சித்தக்கா.
அப்புறங்க பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஆ சரிங்க, எங்களுக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயம் வச்சுக்கலாம்.
அப்ப சரிங்க, எங்க குடும்ப ஜோசியரை பார்த்து ஒரு நல்ல நாளை குறிச்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். சரியா? அன்னைக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க சாமதி, ரொம்ப சந்தோஷம்.
அப்ப சாப்பிட்டு போலாம்ல? சாப்பிடணுமா? இந்த நேரத்தில் போய் இடத்த சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட வேண்டியதுதான். அக்கா உங்களுக்காக பஜ்ஜி சொஜ்ஜின்னு எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. இருங்க, ஏதோ கொஞ்ச நேரம் இருங்க, நாங்கள் போய் கொண்டு வந்துடுறோம்.
பக்கத்து இலைக்கு பாயாசம் இல்ல அவங்களுக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வாயில கொஞ்சம் அமுக்கிட்டு வந்துடணும், அதானக்கா?
வாய மூடி. ஆமா சம்மந்தி, சாப்பிட்டு போலாம்.
சரிங்க, சாப்பிட்டே போயிடலாம். அதான் நிச்சயம் பண்ண போறோன்னு ஆயிப்போச்சு. அப்படியே கை நினைச்ச மாதிரி ஆகட்டுமே.
சீதா, மினி கொஞ்சம் உள்ள வாங்கம்மா. கோதை நீயும் வா. இதை பாரு ஆனந்த், உனக்காக தான் நாங்கள் வந்தோம். அவங்க வீட்டில் வான்னு ஒரு வார்த்தை கூட உள்ள கூப்பிட்டு கூட பேசல, தெருவிலே நிற்க வச்சு பேசி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. இனி அந்த பொண்ணை கேட்டு போகணும்னு மட்டும் நீ நினைக்காத. தயவு செய்து இந்த பொண்ணை மறந்துரு. உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆமா ஆனந்த், அந்த குடும்பம் ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. தயவு செய்து அந்த பொண்ணை மறந்துரு. உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
புள்ள ஆசைப்பட்டானே நம்ம பொண்ணு கேட்கலான்னு போனா அதே மாதிரி சரி பொண்ணு தானே ஆசைப்பட்டான்னு கூப்பிட்டு வச்சு ரெண்டு வார்த்தை பேசுவோன்னு இல்லாம வாசலே நிற்க வச்சு அவமானப்படுத்தி அனுப்பிச்சு அந்த குடும்பம். அந்த பொண்ணை தயவு செய்து நீ மறந்துரு. இன்னொரு தடவை அந்த வீட்டில் போய் நிப்பேன்னு மட்டும் நினைக்காத. அதே மாதிரி அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வரவும் நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? அவனே மனசு நொந்து போயிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் என்ன மாத்தி மாத்தி சண்டை போட்டுருக்கீங்க? வெளில நிக்க வச்சுட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்களே கண்டி. அவன் ஆசைப்பட்ட பொண்ணு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்க போறான்ற வேதனையில அவன் இருக்கான். அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்களே என்ன அம்மா அப்பா? அவங்க தான் புரிஞ்சுக்காம பேசுறாங்க, நீங்க அதுக்கு மேலதான் தடுத்துக்கிட்டு பொண்ணு கேட்க போயிட்டீங்கன்னா என்ன, நீங்க ரொம்ப நல்ல அம்மா அப்பாவா? இப்போ பையனுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லாம அவனை பாடு திட்டிட்டே இருக்கீங்க. போங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்கேருந்து வெளியில.
நீ ஏடி உன் தம்பிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? எங்கனாலுமே கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டியா? அவனுக்காக தானே போய் பொண்ணு கேட்க போனோம். அந்த குடும்பம் என்ன உள்ள கூட வான்னு சொல்லாம அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் போய் பொண்ணு வேணும்னு சொல்றானே இவன், அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
அவன் அந்த குடும்பத்தையே ஒன்றும் love பண்ணல, அந்த பொண்ணை மட்டும்தான் பண்ணான். சரியா? போங்க. அதனால முடிஞ்சா அந்த பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாருங்க. இல்லாட்டி நீங்க சும்மா இருங்க போதும்.
என்னம்மா நீ இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்றீங்க? அவனை கொஞ்சம் தனியா விடுங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வெளில போங்க.
எப்படியோ போங்க.
நீங்களும் தான்ப்பா வெளில போயிருங்க கொஞ்ச நேரம். ஆனந்த் கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும். சரியா? அவங்க வீட்டில் சம்மதத்தை கேட்டு பாரு. இன்னொரு தடவை போய் சம்மதிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
எப்படிக்கா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும்? அம்மா அப்பாவும் பாத்தீங்களே எப்படி பேசுறாங்கன்னு. அவங்களுக்கு கொஞ்சம் கூட இதுல விருப்பமே இல்லை. அப்புறம் எப்படிக்கா அவளை இங்க நான் கூட்டிட்டு வர முடியும்? ஆனா கண்டிப்பா அவளை நான் கைவிட மட்டும் மாட்டேன். அவதான் என் பொண்டாட்டி. அப்பா அம்மாவும் சம்மதிக்கலனா அவளை கல்யாணம் பண்ணி வேற எங்கேயாவது கூட்டிட்டு போவேன் தவிர இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேன்க்கா.
லூசு மாதிரி பேசாத ஆனந்த். அப்படிலாம் கல்யாணம் பண்ணி எங்கேயோ கூட்டிட்டு போய் கஷ்டப்படலாம் முடியாது. சரியா? அம்மாவும் அப்பாவும் ஏதோ அவங்க வெளியே நிற்க வச்சு பேசிட்டாங்களேன்ற கோவத்துல பேசுறாங்க. நாளைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அம்மா மருமகளா கண்டிப்பா ஏத்துப்பாங்க. அதனால நீ பாட்டு கல்யாணம் பண்ணி எங்கன்னா கூட்டிட்டுலாம் போகணுன்ற எண்ணத்தெல்லாம் வச்சுக்காத. என்ன இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வா, நாம பாத்துக்கலாம்.
அவங்க அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாம வள்ளி கல்யாணத்துக்கு ஒத்துப்பாளான்னு தெரியலையேக்கா.
அவங்க அப்பா அம்மா சம்மதத்தை வாங்க பாரு. தரவே முடியாது, கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன்னு ரொம்ப பண்ணாங்கன்னா அப்புறமா வள்ளிக்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லு. சம்மதிச்சுதான் ஆகணும். அவளும் உன்னை காதலிக்கிறாதானே.
காதலிக்கிறாளா? அவ என் மேல உயிரையே வச்சிருக்காக்கா. இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா மீறி அவ வருவான்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு.
ஏன்னா அவங்க அப்பா அம்மா மேல அவ அவ்வளோ மரியாதை வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது அவங்கள மீறி எப்படி வந்து என்ன கல்யாணம் பண்ணிப்பான்னு தான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குக்கா.
அவகிட்ட பேசி பாரு. உங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன பண்றதுன்னு. அவளையும் வேணா பேச சொல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட. சம்மதிச்சா சந்தோஷம், இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அவளுக்கு விருப்பமா இருந்தா வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லு, இல்லாட்டி வேற வழி இல்லை, அவ வேற எவனும் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். சரிடா, மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காத, சரியா? கொஞ்சம் அமைதியா இரு, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.